வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல இடங்களில் மூடப்படும் வடக்கு ரயில் மார்க்கம். டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து வீத வரி இலங்கையை நேரடியாக பாதிக்காது. நாமல் ராஜபக்ஷ ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்திற்கு பின்னர் குடிபோதையில் கட்சி வந்த உறுப்பினர்கள். வைத்தியசாலைகளில் நிலவும் கனிஷ்ட ஊழியர்களின் பற்றாக்குறை. தையிட்டி விகாரை தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி மௌனம். பதினோரு பேருடன் காணாமல் போன இந்தோனேசிய விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிப்பு. புனரமைப்பு பணிகளுக்காக நாளை முதல் வடக்கு ரயில் மார்க்கத்தின் பல இடங்களை தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை முதல் மகவ அனுராதபுரம் இடையிலான ரயில் பாதை தற்காலிகமாக மூடப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி முதல் மகவ ஓமந்தை வரையிலான ரயில் பாதை முற்றிலும் மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மதவாச்சி தலைமன்னார் ரயில் பாதையின் அபிவிருத்தி பணிகள் நாளை ஆரம்பிக்கப்படும் என்று ரயில்வே திணைக்களம் கூறியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து வீத வரி இலங்கையை நேரடியாக பாதிக்காது என எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க கேமபால தெரிவித்தார். இலங்கை தற்போது ஈரானிலிருந்து எரிபொருளை கொள்வனவு செய்யவில்லை. எனவே ஈரானுடன் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடும் நாடுகளுக்கு எதிராக ட்ரம்ப் விதித்துள்ள வரி இலங்கையை பாதிக்காது என்று அவர் குறிப்பிட்டார். அத்துடன் முறையான விலைமனு கோரல் நடைமுறைகளின் கீழ் தற்போது இந்தியா, சிங்கப்பூர் மற்றும் சீனாவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்திடமிருந்து இலங்கை எரிபொருள் கொள்வனவு செய்து வருகிறது என்று அவர் தெரிவித்தார். அதேவேளை ஈரானுடன் தனியாக எந்த ஒப்பந்தமும் இலங்கை அரசாங்கம் செய்யவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை தமது மொத்த எரிபொருள் தேவையின் தொன்னூறு வீதத்துக்கு மேற்பட்டதை அடுத்து இறக்குமதி செய்து வருகிறது. அது மட்டுமின்றி ஆண்டுதோறும் எரிபொருள் இறக்குமதிக்காக செலவிடப்படும் தொகை சுமார் நான்கு முதல் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக மதிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணம் தொடர்பான வழக்கு தொடர்பாக விசாரணை மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே லண்டன் சென்றபோது அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு இவ்வாறு விஜாத் தயாரத்னவின் பார்வைக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக லண்டனில் உள்ள வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ரணில் விக்ரமசிங்கே சென்றபோது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் சட்டமா அதிபர் இதற்கான அனுமதியை வழங்கியதாக வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரவின் கிராமமான தப்புதேகம நகரில் நாமல் ராஜபக்ஷ ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்துக்கு பின்னர் குடிபோதையில் கட்சி உறுப்பினர்கள் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. வீதியில் மதுபோதையில் சிலர் விழுந்து கிடப்பதையும் மக்கள் அவதானித்து போலீசாருக்கு தெரிவித்தனர். கடந்த வருடம் நவம்பர் நுகேகொட மற்றும் நேற்று தப்புதேகமையில் நடைபெற்ற பேரணியில் அதிகளவில் மதுபானம் விநியோகிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அந்த கூட்டங்களுக்கு அழைத்து வரப்பட்ட ஏழை மக்கள் குடிபோதையில் கைவிடப்பட்ட காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. இவ்வாறு மக்களை பயன்படுத்துவதற்கும் கைவிடுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல எதிர்ப்பு கருத்துக்கள் சமூகத்தில் வலுவடைந்துள்ளன. அத்துடன் நாமல் ராஜபக்ஷ மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது மேடைக்கரையில் போதையில் சிலர் அதை திரும்ப உச்சரிப்பதற்கான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியிருந்தன.
வைத்தியசாலைகளில் நிலவுகின்ற கனிஷ்ட ஊழியர்களின் பற்றாக்குறை வைத்தியசாலை சேவைகளை மேற்கொள்வதில் சிக்கல்களை தோற்றுவித்துள்ளதாக சுகாதார சேவைகள் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் நிலவும் கனிஷ்ட ஊழியர்களின் பற்றாக்குறை பத்தாயிரத்தை தாண்டியுள்ளது. வெற்றிடங்கள் நிரப்ப எதிர்காலத்தில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வெற்றிடங்கள் இருப்பதாக சுகாதார சேவைகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தம்பிட்டிய சுகானந்த தேரர் தெரிவித்துள்ளார். புதிய ஆட்சியர்ப்பின் கீழ் தற்போது மருத்துவமனையில் தன்னார்வலர்களாக பணிபுரியோருக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இதனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சுகாதார சேவையில் உள்வாங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பயப்படாத அமைச்சர் ஒருவர் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில வெளிப்படுத்தினார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அமைச்சர் லால்காந்தவின் அண்மைய செயற்பாடுகள் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துக்கு பாரிய பின்னடைவும் இழுக்கும் ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். பதினோரு பேருடன் காணாமல் போன இந்தோனேசிய விமானத்தின் சிதைவுகளை அந்த நாட்டு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி இந்தோனேசியாவின் தெற்கு சுலவேசியில் உள்ள புலுசருண் மலையில் இந்த விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதில் இருந்தவர்கள் குறித்து எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. அவர்களை கண்டுபிடிக்க இந்தோனேசிய அதிகாரிகள் சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். இந்த விமானம் இந்தோனேசிய கடல்சார் விவகாரங்கள் மற்றும் மீன்வள அமைச்சகத்துக்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன ஏடிஆர் நாற்பத்தி இரண்டு ஐநூறு ரக விமானம் நேற்று போன நேரத்தில் அதில் பதினோரு பேர் இருந்ததாகவும் இந்தோனேசியாவின் மக்காச்சர் நகருக்கு அருகில் விமானம் காணாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.